அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து ரம்ஜான் ஸ்பெஷல் வட்லப்பம் செய்ய போகிறேன். இதுக்கு வந்து 5 முட்டை இதில் போட்டிருக்கேன். 5 முட்டை, ஒரு 100 மில்லி தேங்காய் பால், 100 மில்லி தேங்காய் பால் இதில் ஊற்றிருக்கேன். போட்டு அப்புறம் 100 சீனி வந்து பவுட்ராக்கி அதையும் இதில் கலந்துருந்தேன். அதையும் இதில் கலந்து மிக்சியில் போட்டு அடிக்கணும். இந்த தேங்காய் பாலோட ஏலக்காவும் சேர்த்து ஒரு நாலு ஏலக்காவும் சேர்த்து அடிச்சுக்கோங்க. அடிச்சுட்டு இதை வடிகட்டிக்கோங்க. இதை அரைச்சதை வடிகட்டி அதை ஒரு பாத்திரத்தில் நெய் தடவி அதில் அந்த இதை ஊற்றி மூடி போட்டுக்கோங்க. மூடி போட்டு குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கரில் உள்ளே வந்து தண்ணி ஊற்றி ஒரு ஸ்டாண்டு வச்சு அதில் இந்த பாத்திரத்தை வச்சுருங்க. வச்சு 10 விசில் வச்சு எடுங்க. 10 விசில் வச்சு எடுச்சோன்னா வட்லப்பம் ரெடி. சுவையான வட்லப்பம் ரெடி ஆகும். ரெடியானோடனே நான் உங்களுக்கு காட்டுறேன். பாத்திரத்துலேருந்து எடுத்துட்டேன். 10 விசில் வச்சு எடுத்துட்டு அதை கட் பண்ணிட்டேன். பாருங்கள், வட்லப்பம் ரெடி. சுவையான வட்லப்பம் ரெடி. நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு எல்லாருக்கும் அனுப்புங்க. நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.